அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வகஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வத்தாஹிரீன் வ அஸ்ஹாபில் மாஹிரீன். அம்மா பஅத், ஃபகால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவ்லஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். ஸதகல்லாஹு அலீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், உலமா மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நாம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றாத கருணை என்றென்றும் உண்டாகட்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, ஜமாத்தார்களே, ஒவ்வொரு ஆண்டும் இந்த மிஅராஜ் குறித்து நாம் நினைவூட்டுகின்றோம். போன வருஷம் சொன்ன தகவல் தான் இப்பவும் சொல்ல போறோம். ஆனா சில விஷயங்கள் அதிகமாக இருக்கலாம், சில விஷயம் கேட்டதா இருக்கலாம், சில விஷயம் மறந்ததாக இருக்கலாம். எத்தனை விஷயங்களை நம்ம மறந்துட்டே இருக்கிறோம். அதை நினைவூட்டும் முகமாகத்தான் இதை நம்ம ஒவ்வொரு ஆண்டும் அதை நினைவூட்டுகிறோம். அந்த மிஅராஜ் ஒன்று இருக்கிறது. அன்றைய நாள் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக அல்லாஹ்வை சந்தித்து அந்த தொழுகையை வாங்கி வந்தார்கள் அப்படிங்கிறத நினைவூட்டி எல்லோரும் ஐங்கால தொழுகை பேணி தொழுக வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துகிறது தான் இதை மீண்டும் மீண்டும் வருஷம் வருஷம் நினைவூட்டும். அது அல்லாமல் வேற ஒன்றுமே கிடையாது. போயிட்டு வந்தாங்க, ஏன் போயிட்டு வந்தாங்க, அதனுடைய அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறத அதை விளக்கணும். அதுக்காண்டி தான் அதை நினைவூட்டுவதற்காக தான் இந்த பயான். அதுல தொழுகக்கூடியவங்க தான் இந்த பயானை மீண்டும் மீண்டும் கேட்கிறாங்க. தொழுகாதவங்க அவங்க அப்படியே தான் இருக்காங்க. நம்ம இதை யாருக்காக பயான் பண்ணணும்னு சொன்னா, யார் தொழுகாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இது மெயினா முக்கியமா பண்ணணும். அவங்களுக்கு தான் இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை நம்ம சொல்லணும். ஆனா தொழுகக்கூடியவங்க, வளமையா தொழக்கூடியவங்க தான் இந்த பயானை வருஷம் வருஷம் கேட்கிறாங்க. அப்ப இந்த தொழுகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தொழுகையினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்த வேண்டும்.
மற்ற கடமைகளை நம்ம பார்க்கின்ற போது, மற்ற கடமைனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே அதாவது பூமியில நிலத்துல இருக்காங்க. வானத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கடமையை சொன்னார்கள். என்னென்ன கடமை? உங்களுக்கு வந்து நோன்பு கடமை, ஜகாத்து கடமை, அதுக்கு பிறகு ஹஜ்ஜு கடமை, இதெல்லாம் வந்து பூமியில இருக்கும்போது. ஆனா தொழுகை மட்டும் அல்லாஹ் தஆலா வானத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து அங்கே கடமையாக்கினான். அப்ப இதனுடைய அடிப்படை காரணம் என்ன சொன்னால், தொழுகை அந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத உணர்த்துவதுதான். மற்ற கடமைகளை விட தொழுகை என்பது மிக முக்கியமானது. என்னன்னா மற்ற கடமை குறிப்பிட்ட காலத்துல கடமை, ஆனா இந்த தொழுகை ஒவ்வொரு நாளும் அதுவேலே கடமை. அதனாலதான் இந்த தொழுகையை அல்லாஹ் தஆலா வானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு அழைத்து அவர்களுக்கு நேரடியாக அந்த கடமையை கொடுத்தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப அதனாலதான் அதை மீண்டும் மீண்டும் வந்து நினைவூட்ட வேண்டியது. இப்ப இந்த தொழுகாமல் இருக்கக்கூடியவங்களா மெயினா இந்த பயானுக்கு கணிதக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மேராஜுடைய இரவு என்று பொதுவாக ரஜப் 27வது இரவு, ரஜப் 27வது இரவு தான் வந்து அதை எல்லோரும் அந்த அறிஞர்கள் சொல்றாங்க. அந்த நாள்ல தான் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விண்ணுலகத்திற்கு அழைத்து சென்றார். அந்த நிகழ்வு எவ்வாறு ஏற்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த நிகழ்வு இப்ப இன்னைக்கு வந்து காபாவுடைய சுற்றுப்புறம் அந்த மத்தா சுத்தி வர்றாங்கல்ல, இப்படி ரவுண்டா தவாப் சுத்தி வர்றாங்கல்ல, அதனுடைய இடம் எவ்வளவு இருக்குன்னு சொன்னா விசாலப்படுத்திட்டாங்க. அன்றைய காலத்துல இருந்த இது எவ்வளவு தெரியுமா? நம்முடைய உள்பள்ளி அளவு தான். இந்த பள்ளி உள்பள்ளி அளவு தான். காபா இருந்து அதனை சுத்தி அப்படியே சுற்று மத்தா அப்படின்ட்டு அவ்வளவுதான் சுற்று. அதுக்கு பிறகு அந்த அந்த பகுதியெல்லாம் வந்து வீடுகள் இருந்துச்சு. இப்போ வந்து விசாலமாயிடுச்சு. அன்றைக்கு இருந்த சூழ்நிலை சொல்றேன். உள்ள உள்ள பள்ளி அளவுக்கு தான் சுற்றி வரக்கூடிய மத்தாப்பு, வெளியில வந்து வீடு. அது மாதிரி இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுல படுத்திருந்தார். அந்த கூரை வீடு தான் அதெல்லாம். அந்த வீட்டுல படுத்திருந்தார். அங்கிருந்து தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மற்ற மலக்குகள் அங்கிருந்து தான் அழைத்து வந்து காபாவிட்ட கொண்டு வந்துட்டாங்க. அங்க வச்சுதான் ஆபரேஷன் நடக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதை நான் உணர்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்கிருந்து அப்படியே வயிற்றிலிருந்து இப்படி கிழிச்சாங்க. கிழிச்சு அதை எடுத்து உள்ளத்தை எடுத்தாங்க. நம்முடைய இதயத்தை வெளியில எடுக்கப்பட்டு சம்சம் தண்ணீர் கொண்டு வரப்பட்டு கழுவப்பட்டு ஈமானால் நிரப்பப்பட்டது.
ஈமானால் நிரப்பப்பட்டு, என்னுடைய உள்ளம் ஈமானால் நிரப்பப்பட்டு. அதுக்கப்புறம் மீண்டும் வச்சு அப்படியே தச்சுட்டாங்க, முடிஞ்சு, ஆபரேஷன் முடிஞ்சு. அங்கிருந்து தான் வாகனத்துல புராக் அப்படிங்கிற வாகனம், ஜிப்ரீல் அவர்கள் புராக் என்ற வாகனத்தை கொண்டு வந்தார். அதில் தான் நான் ஏறி பயணம் செய்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த புராக் அப்படிங்கிற வாகனம் எத்தகையது அப்படிங்கிறதையும் நபி சொல்றாங்க. அது வந்து குதிரை அளவுக்கு பெருசு இல்லை, கோவேரி கழுதை அளவுக்கு, அதாவது கழுதை அளவுக்கு சிறியதும் இல்லை, குதிரை அளவுக்கு பெருசு கிடையாது, கோவேரி கழுதை அளவுக்கு பெருசு கிடையாது. அது நடுத்தரமா இருக்கு, நடுநிலையா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவு சொல்றாங்க, குதிரை கோவேரி, அதாவது கழுதை கோவேரி கழுதை, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்டதாக இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாகனம். அந்த வாகனத்தை தான் ஜிப்ரீல் கொண்டு வந்து அதிலிருந்து ஏறி நாங்க போனோம். எங்க போனோம்? நேரா பைத்துல் முகத்தஸ். பைத்துல் முகத்தஸ் இப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் ஜெருசலத்தில் இருக்குது, பலஸ்தீன். அப்ப அங்க அழைத்து செல்லப்படுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்கு என்ன செய்யறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனோம்னா அந்த புறாங்க மற்ற வாகனத்தை எப்படி குதிரையெல்லாம் நம்ம கட்டுறோமோ, ஒட்டகத்தை கட்டுறோமோ, அது போல நான் அதை கட்டி போட்டேன். கட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் தொழுதேன். தொழுததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு ரிவாயத்தை நம்ம பார்க்கும்போது நபிமார்கள்லாம் இருந்தாங்க, அவங்களுக்கு நான் தலைமையேற்று தொழுகை நடத்தினேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு ரிவாயத்தை காணப்படுகிறது, இன்னொரு அறிவு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க தொழுகிறாங்க. தொழுதுட்டு அங்கிருந்து தான் மிக வேகமான பயணம், அங்கிருந்து மிக வேகமான பயணம் தொடர்கிறது. அப்ப அது பயணம் தொடர்வதற்கு முன்பாக, பயணத்தை தொடங்குவதற்கு முன்பாக அவர்களுக்கு பானம் கொண்டு வரப்படுகிறது. ஒரு தட்டில் வச்சு, ஒன்று அதாவது பால், இன்னொன்று மது கொண்டு வரப்படுகிறது. ரெண்டையும் வைத்து கொடுக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாலை தேர்ந்தெடுத்துக் கொண்டார். பாலை எடுத்தார். அப்போதான் ஜிப்ரீல் சொன்னாங்க, நீங்கள் ஃபித்ராவை இயற்கையானதை தேர்ந்தெடுத்துக் கொண்டீர்கள், உங்களுடைய சமுதாயமும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப இயற்கையானதை தேர்ந்தெடுத்துக் கொண்டீர் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க. அப்ப பால் வந்து இயற்கையானது, அது வந்து ஆரோக்கியமானது. அதனால அந்த பாலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்துக் கொண்டார். அதன் பிறகு அங்கிருந்து பயணம் தொடங்குகிறது. அப்படி தொடங்குகின்ற போது முதல் வானத்துக்கு அவங்க வர்றாங்க. முதல் வானத்துக்கு வரும்போது இப்ப நம்ம என்ன நினைப்போம், எல்லாமே ஓப்பனா தான் இருக்குது, அப்படியே நேரா போயிடலாம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஒவ்வொன்றுக்கும் பாதுகாப்பு அங்க இருக்கிறது, கதவு இருக்கிறது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க. ஏன்னு சொன்னா அங்க போனதும் உள்ள நுழைய முடியல. போனதும் யார் அவ இவங்க வந்து கதவு தட்டுறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். தட்டினோட யார் வந்திருக்கிறீங்க? நான் ஜிப்ரீல். உங்களோட யார் இருக்கிறாங்க? முஹம்மது வந்திருக்கிறார். அவங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கா?
அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னதான் கதவே திறக்கப்படுது. அப்ப முதலாவது வானத்துல ஏறிட்டார். முதலாவது வானத்தை கடந்துட்டார். அங்க கடக்கின்ற போது அந்த முதலாவது வானத்துலதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்றார். இப்படி ஏழு வானத்தையும் ஒவ்வொரு நபிமார்கள் இரண்டாவது வானத்தை அடைகின்றார்கள். அங்கும் அதே போல கேள்வி, சும்மா அப்படியே போயிடல. அங்கும் வந்து பாதுகாப்புக்காக மலக்குகள் இருக்கிறார். அப்ப அங்க கதவு திறக்கக்கூடியவர் இருக்கிறார். கதவை தட்டுறாங்க, யாருன்னு கேட்கிறாங்க. கேட்டவொடனே நான் தான் ஜிப்ரீல், உங்களோட யார் வந்திருக்கிறா அப்படின்னு கேட்கும்போது முகம்மது அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோன்னு அவங்களுக்கு அனுமதி இருக்குதா அப்படின்னு. அனுமதி இல்லாம யாரும் உள்ள போயிட முடியாது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியும். அப்ப அனுமதி வாங்கிதான் போக முடியும். அப்ப அனுமதி இல்லாம போக முடியாது. அப்ப அதனாலதான் அங்க கேட்கப்படுகிறது. கேட்டோம்னா ஆமா அனுமதி இருக்கு. இப்படிதான் ஒவ்வொரு வானத்துக்கும் கடந்து போறாங்க. அப்ப இந்த ரெண்டாவது வானத்துல போகும்போது அங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறாங்க, சலாம் சொல்றாங்க, அவங்களுக்கு துவா செய்யறாங்க. இவங்க பதில் அவங்க சலாம் சொன்னா இவங்களுக்கு ரசூலுல்லாஹ் தான் சலாம் சொல்றாங்க, நீங்க சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. சலாம் சொன்ன பிறகு அவங்க பதில் சொல்றாங்க. எல்லா வானத்திலையும் இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் சலாம் சொல்றாங்க, அந்த நபிமார்கள் பதில் சொல்றாங்க. இப்படிதான் நடக்கும். இப்படி கடந்து போறாங்க. அடுத்ததாக மூணாவது வானம். மூணாவது வானத்துல போகின்ற போது அதே கேள்வி அதே பதில். அப்படி தொடர்ந்து மூணாவது வானத்துல போகும்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறாங்க. அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்களுக்கு பதில் சொல்றாங்க. இப்படி கடந்து போறாங்க. கடந்து போகும்போது நான்காவது வானம். நான்காவது வானத்துல இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்கிறார். அவர்களை பார்த்து அவங்களுக்கு சலாம் சொல்றாங்க. அதன் பிறகு ஐந்தாவது வானம். ஐந்தாவது வானத்துல ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருப்பாங்க. ஐந்தாவது வானத்துல ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். ஆறாவது வானம் மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சலாம் சொல்லி அவங்களை கடந்து போகும்போது அவங்க அழுகிறாங்க. அழுகும்போது காரணம் கேட்கப்படுகிறது, எதுக்கு அழுகிறீங்க? அப்ப அவங்க சொல்றாங்க, எனக்கு பின்னால் அனுப்பப்படக்கூடிய இவர், எனக்கு பின்னால் அனுப்பக்கூடிய இவருடைய சமுதாயத்துல நிறைய பேர் சொர்க்கத்துக்கு போவாங்க, ஆனா என்னுடைய சமுதாயத்துல குறைவான பேர் தான் சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தங்களுடைய கவலையை வெளிப்படுத்துறாங்க. அதனாலதான் அழுதாங்க. அதுக்கு பிறகு ஏழாவது வானம் செல்கிறார்கள். அங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களை கடந்து போறாங்க. இப்ப இந்த ஏழு வானத்துல 7 8 நபிமார்கள் பார்த்திருக்கிறாங்க. இதற்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இதனுடைய விரிவுரையாளர்கள் நமக்கு விளக்கம் கொடுக்கிறார். அப்படி விளக்கம் கொடுக்கின்ற போது முதன் முதலாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய நிலை என்னவோ அது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுதான். இந்த 8 நபிமார்களுடைய நிலைப்பாடு அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்தது உங்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டும் முகமாகத்தான் இந்த 8 நபிமார்களை எல்லாம் தலை காட்டியிருக்கிறார்.
அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து எவ்வாறு வெளியேற்றப்பட்டார்களோ, வெளியேற்றப்பட்ட பிறகுதான் அவங்களுக்கு சந்ததிகள்லாம் பெருகியது. சொர்க்கத்தில் இருக்கும்போது ஆதம் ஹவ்வா ரெண்டு பேர் தான் இருக்காங்க. சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றப்பட்ட பிறகுதான் அவங்களுக்கு நிறைய சந்ததிகள் உற்பத்தி ஆகின, நிறைய பிள்ளைகள் பிறந்தார்கள். ஒன்றன் பின் ஒன்றாக, அதாவது இரட்டை இரட்டையாக, ஆண் பெண் ஆண் பெண் என்று இரட்டை இரட்டையாக பிறந்தார். சந்ததிகளை விருத்தி செய்ய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சொன்னார். அப்படி வெளியேற்றப்பட்ட பிறகுதான் அவங்களுக்கு சந்ததியெல்லாம் பெருகியது. அது போலதான் நீங்களும் மக்காவிலிருந்து நீங்கள் ஒரு நாள் வெளியேற்றப்படுவீர்கள். மக்காவிலிருந்து வெளியேற்றப்படுவீர்கள். அப்படி வெளியேற்றப்பட்ட பிறகு அதன் பிறகுதான் மிக வேகமாக இஸ்லாமிய மார்க்கம் வளரும் அப்படிங்கிறத சுட்டிக்காட்டும் முகமாக அல்லாஹ் தஆலா அதை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை முதல் வானத்திலே வைத்தார். அப்ப இப்படித்தான் நபிசல்லாஹுடைய வாழ்க்கையிலே நம்ம பார்க்கிறோம். அவங்களுடைய அந்த மக்காவிலிருந்து விரட்டப்பட்ட பிறகு, அவங்க ஹிஜ்ரத் செய்த பிறகு, மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்த பிறகு மதீனாவில வந்த பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அதாவது சாலை சாலையாக இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார். பல்வேறு ஊர்களில் இருந்து வருகிறார், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது பார்க்கிறோம். அதன் பிறகு அது மட்டுமல்ல, பல்வேறு நாடுகளிலும் இஸ்லாம் பரவியது என்பதை பார்க்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில தான் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில நடந்தது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிறது சுட்டிக்காட்டும் முகமாக. அதன் பிறகு இரண்டாவது வாரத்துல ரெண்டு பேர், ஒன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ரெண்டு பேர். இப்ப இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையில உள்ளது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறு தோழர்கள் இருந்து உதவி செய்தார்களோ அதுபோல உங்களுக்கு தோழர்கள் இருந்து உதவி செய்வார்கள், அவங்க பக்கபலமாக இருப்பாங்க அப்படிங்கிறதை காட்டும் முகமாக அங்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா நிறுத்தியிருக்கிறார். அடுத்ததாக யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்கள் குறித்து திருமறை குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கின்ற போது யஹ்யா என்ற பெயரை இதுவரை நாம் யாருக்கும் சூட்டவில்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த பெயர் எப்படி தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கிறதோ அதே போலவே முஹம்மது அப்படிங்கிற பேரும் தனித்துவம் வாய்ந்தது. அதுக்கு முன்னால் யாரும் அந்த மக்காவிலே சரி, மற்ற இடத்துல எந்த இடத்துலையும் சரி முஹம்மதுங்கிற பேரே இல்லை. அப்ப முகம்மது என்பது தனித்துவமான பெயர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு தான் முதன் முதலாக சூட்டப்படுகிறது. அவங்களுடைய பெயர் தான் எல்லாரும் சூட்டி இருக்கு. நிறைய பேர் உலகத்துல இன்னைக்கு முகம்மதுங்கிற பேர் தான் நிறைய இருக்கு. நிறைய பேர் முகம்மதுங்கிற பேர்.